ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். வெள்ள இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதை இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க தனுசு ராசி நேயர்களை, உங்களுக்கு எப்படி இருக்குது ஆகஸ்ட் மாதம்? கெட்ட விஷயத்தில் விழுந்துடாதீங்க, நல்ல விஷயம் காத்துட்டுருக்கு. இந்த ரெண்டே வரி தான்.
கெட்ட விஷயத்தில் விழுந்துடாதீங்க, நல்ல விஷயம் காத்துன்னு இருக்கு. பணி இடத்துல புகழ் மற்றும் நிறைய நல்ல பேர் இருக்கும். வேலையில் நிறைய நல்ல அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிறைய பெரியோர்களுடைய ஆதரவு, குடும்பத்தில் சந்தோஷங்கள், குடும்பத்தில் நற்பெயர், குடும்பத்தில் அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடியது, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள், புதிய உறவினர் வருகை அதெல்லாம் இருக்கும். திருமண வரன் வரும், திருமணத்துக்கு வரன் வரும், கல்யாணம் கூடி வரும், கல்யாணம் சேர்ந்து வரும், அதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நடக்காமே இருந்தவங்களுக்கு வந்து இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிகளை திருமணம் நடக்காமல் இருக்கும். அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடியது, புத்திரபாக்கியம், ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் வளர்ச்சி, கடவுளுடைய அருள் நிறைய சிறப்பாக தொழில் வளர்ச்சிக்கு நிறையா இருக்கும். பிள்ளைகளுக்கு சொத்து வாங்கும் யோசனை அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இங்கே சொத்து வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, பிள்ளைகளுக்கு எப்படி பண்ணலாம், எங்கே இடம் இடம் வாங்கலாம், லேண்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைகள் பெற்றவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சொத்து தொடர்பான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்களாக வரும். அரசு வழக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நல்ல சிறப்பாக இருக்கும். நல்லா படிப்பு நல்லா இருக்கும். அமைதி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி அப்படிங்கிறது மன சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிதானம் தேவை. செரிமான கோளாறு நிறையா இருக்குது. வெந்தய நீர் குடிங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, தவிர்க்க வேண்டிய எண்கள் ஐந்து. அதிர்ஷ்டமான கடவுள் தட்சிணாமூர்த்தி, குரு வழிபாடு. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. புதன்கிழமை இரவு போய் தங்கி வியாழக்கிழமை போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவ், யாரும் எதிர்க்க யாரும் எதிர்க்க முடியாத நம்பிக்கை. நெகட்டிவ், பயணத்தில் தடைகள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய தனுசு ராசி பொறுத்தளவுக்கு உண்டு. அடுத்ததாக தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னும் ஒன்று ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஒரு சில விஷயங்களை சக்ஸஸாக கொண்டு வந்துடுவீங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த கடன் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வேலை விஷயமாக பணம் கொடுத்து அந்த மாதிரியான சில கடன்கள் நிறையா இருக்கும். ஸோ இந்த கடன்கள் ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ளே நிறைய சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம் ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது சற்று சிக்கலான கொஞ்சம், அதாவது அவசர முடிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சில அவசர முடிவால் இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பெண்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிறு குறு தொழில்கள் கொஞ்சம் நன்னா லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விவாகரத்து தொழில், விவாகரத்து சம்பந்தமானது சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்கள் குறை இருக்க நிவர்த்தி பண்ணுங்க. குலதெய்வத்தா உங்களுக்கு தனுசு ராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு இந்த குலதெய்வம் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அந்த குலதெய்வத்தை என்ன அப்படிங்கிறது முக்கியமாக மூல நட்சத்திரம்ல குலதெய்வ வழிபாடு செய்துமே சில பேருக்கு சரியான சூழ்நிலையில் இல்லை. உங்களுடைய சரியான குலதெய்வம் எது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கெட்ட விஷயங்கள் என்ன, அதுக்கு அதற்கு உண்டான விஷயங்கள் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு நன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுங்கள். குரு வழிபாடு பண்ணுங்கள். ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகலகாரிய சித்தி அனுகிரகம் குரு குரு சொல்லிகிட்டே வாங்க. குரு பிரீதி, குருவுடைய விஷயம் ரொம்ப சிறப்பு. நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நமக்கு நேரம் கிடைக்கும்போது சில சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது நமக்கு சாதகமான பலன்கள் வரும், அல்லது நமக்கு பாதகமான பலன்கள் தான் நமக்கு வரும். நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்கன்னா அமோகமாக வாழ்க்கையில் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. ஸோ இதெல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசு துறை வழக்கறிஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அபவாதங்கள் நிறையா வரும், வீண் கோபதாபங்கள், டென்ஷன் பிரச்சனைகள் நிறையா வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு தர்ம சங்கடமான சில சூழ்நிலைகள் வரும். எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சில பேர் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிரட்டல்கள், பிரச்சனைகள் நிறையா வரும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே இந்த துறையில் இருக்கக்கூடிய நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல், மன சங்கடத்தால் ஒரு கிட்டத்தட்ட பத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் லீவு போட்டு எங்கனாவது போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து சிறப்பான சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னும் நிறையா க கவனங்கள் இருக்கணும். கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்து மறையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு விவாகரத்து பண்ணிடலாங்கிற லெவலுக்கு வந்துடும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. ஆனால் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். நற்செய்திகள் நிறையா உண்டு பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி என்றைக்குமே கேள்விக்குறி தான். இந்த கேள்விக்குறியை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கா இல்லையா என்ன அப்படிங்கிறது. மற்றது எல்லாமே உங்கள் ராசிப்படி சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ வெற்றி உமதே. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய இதை கொண்டு வாங்க. சுபம், வாழ்க வளமுடன்.